ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசி எப்பயுமே பிறப்பை குறிக்கக்கூடிய ஒரு ராசிங்க. பெரும்பாலும் மேச ராசிக்காரங்க குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அதே சமயம் ரொம்ப தன்முனைப்போட தன்னம்பிக்கையோட வாழக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மேச ராசிக்காரங்க தான். தான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்களை சொல்லலாங்க. மேச ராசிக்காரங்க இருக்கக்கூடிய பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதை பார்த்தும் பயப்பட மாட்டாங்க. அதே மாதிரி முன் வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. பலவீனன்னு பார்த்தாலும் இவங்களுக்கு இதுதான். அதாவது இந்த ஆடு பார்த்தீங்கன்னா எப்பயுமே பொறுத்த வரைக்குமே முன்னாடி பின்னாடி கொஞ்சம் யோசிக்காது. ஒரு விஷயத்தை, ஒரு மலை ஏறணும், ஒரு மரத்தை ஏறணும்னா டக்குன்னு ஏறிடும். ஆனால் பின்னாடி திரும்பி பார்த்து அப்புறம் தான் வருத்தப்படும். அந் தன்னால் இறங்க முடியுமா, நாம் ஏறினது தப்பு தான், இந்த உயரத்தை நாம் அடைஞ்சது இந்த நேரம் இது தப்பு தான் அப்படிங்கிறத பின்னாடி தான் உணரும். அப்படி தான் இந்த மேசராசிக்காரங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்க மாட்டாங்க, அதோட விளைவை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஆனால் சுயநலங்கிறது மனசில் இருக்கவே இருக்காதுன்னு சொல்லலாங்க. குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க தான். தன்னோட மனசுங்கிறது எப்பயுமே தான் சொல்கிறபடி நடக்கணும்னு நினைப்பாங்களே தவிர யார் மனசையும் புண்படுத்தணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பல பேர் மத்தியில் பிறக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் இவங்க தான் மூத்தவங்களாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. இளைய சகோதரர்களாக இவங்க பிறந்திருந்தாலுமே குடும்பத்தில் இவங்க தான் மூத்தவங்களாக நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்கும். இவங்களுக்கு பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனாலுமே எல்லாரையும் அன்பாக அரவணைத்து போகக்கூடிய ஒரு குணம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். யாருக்கிட்டையும் முகஸ்துதி செய்ய மாட்டாங்க. பெரிய ஆள் தான் சின்ன ஆள் தாங்கிற வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் உங்களுக்கு சமம் தான். ஆனால் இப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புங்கிறது இருந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இயல்பாகவே இந்த காலகட்டங்களில் பண வருமானம் கொண்டு வரணும்னு நீங்கள் முயற்சி செய்கிறீங்க. ஆனால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குது. நட்பு வகையிலையும் பாதிப்பு தான், சொந்த பந்த வகையிலையும் பாதிப்பு தான். ஆசை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லைங்க. ஆனால் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயம் கூட, சாதாரணமாக ஆசைப்படக்கூடிய விஷயம் கூட இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்க முடியாத வகையில் பாதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்குது. நிறைய தொல்லை சந்திக்கக்கூடிய அமைப்பு, வேலையிலையும் தொல்லை சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நல்லவங்க தானே நம்பி நீங்கள் சொல்லிடுறீங்க. ஆனால் அதுதான் உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த வகையில் மேசராசி அன்பர்களுக்கு இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
தொடர்ந்து இந்த வாரத்தில் மேசராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி செவ்வாய் ரெண்டு ஏழாம் அதிபதி சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சூரியன் சேர்ந்திருக்கிறார். இந்த அமைப்பு ராசி அதிபதிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பண தேவை இருக்குன்னு தான். ஆனால் பண தேவை பூர்த்தியாகக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் பணம் ஒரு பக்கம் கொடுத்துருப்பீங்க, பணம் ஒரு பக்கம் வாங்கியிருப்பீங்க. அதனால் கொஞ்சம் நிறைய பாதிப்பு கொடுத்துருக்கோம். பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் அந்த பிரச்சனைங்கிறது இந்த வாரத்தில் உங்களுக்கு இல்லைங்க. ஒரு திருப்தியான நேரம் தான். தன வரவுங்கிறது குடும்ப தேவையை நிறைவேற்றுற மாதிரி அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே ஆடம்பர செலவு கொஞ்சம் குறைக்க பாருங்கள். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் சுப செலவு உங்களுக்கு காத்திருக்குது. அதனால் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது தான். குடும்ப முன்னேற்றம் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நேரம் கணவன் மனைவி ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசிக்கிட்டாலே பாதி பிரச்சனை இல்லை தான். நிறைய பேர் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பேசிக்கிறது இல்லை. ஈகோ பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். வேலையில் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. நிறைய பேர் வேலை மாற்ற வேண்டி நிற்பீங்க. புதுசாக உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு முயற்சி செய்வீங்க. ஆனால் அது எல்லாமே பழிக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சந்திச்சிருந்த தொல்லை நீங்கும். சகோதர சகோதரிகளால் நன்மை உண்டாகக்கூடிய வாரம் தான். நிறைய பேருக்கு இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வம்பு வழக்குன்னு இல்லாமல் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. நீங்களாவே இந்த சொத்து சம்மந்தப்பட்ட முயற்சி செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகன பயணத்தில் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் திருமண தடங்கிறது கொடுத்துருக்கோம். வீட்லேயுமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. நண்பர்கள் சொந்த பந்த வகையில் நட்புக்காரன் நீட்டுவாங்கன்னு சொல்லலாங்க. நிறைய நன்மை பெறக்கூடிய அமைப்புங்கிறது மேசராசிக்கு இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கு. ஆனால் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுக்கணும். அது எந்த மாதிரியான விஷயம்னா, குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப மேசராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகும் இந்த மிகப்பெரிய கிரக சேர்க்கைகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருமானத்தை நல்லபடியாக கொண்டு வரக்கூடிய அமைப்பு தாங்க. குடும்ப செலவுன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி விட தொந்தரவு இல்லை. இந்த வாரம் கட்டுக்கடங்கி தான் இருக்கும். ஆனால் திடீர்னு கொஞ்சம் செலவு வந்துருங்க. இதனால் கொஞ்சம் நீங்கள் சேமிப்பு கையிருப்பு வச்சுருக்கிறது நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் கோவில் வழிபாடு இல்லாமல் செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டால் அந்த நேரம் பாதிக்காதுங்க. ஏன்னா வக்கர அதிசாரம் குரு பகவானை இந்த நேரம் பாதிக்காது. திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சி பொறுத்த வரைக்குமே பெண்களுக்கு ஆரம்பத்தில் தடை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஆனால் அடுத்து வரக்கூடிய வாரத்தில் உங்களுக்கு திருமண வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை தான். கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பழைய கடன் இருந்தால் அதை அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விட போகிறீங்க. செவ்வாயோட சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதால உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதை கொஞ்சம் கொடுக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் மேசராசி என்பவர்கள் கவனம் கொடுக்க பாருங்க. உடலை நீரேற்றமாக வச்சுக்கிட்டு இருந்தாலே பாதி பிரச்சனை இல்லை. முக்கியமான பிரச்சனையே மனசில் பயம், இந்த நேரம் பதட்டங்கிறது கொஞ்சம் கொடுக்குங்க. எந்த நிலையிலும் தைரியத்தை கைவிடாது இருக்கக்கூடிய உங்களுக்கு சமீப காலமாகவே உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கிறது பல குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த குழப்பத்தை நீங்கக்கூடிய விஷயம் நீங்கள் செய்ய பாருங்க. உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்பட வேண்டாம், அது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். உத்தியோகம் வரப்ப லாபஸ்தானத்தில் உத்தியோகக்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறாங்க. வேலையில் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். புதுசாக வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பு தான்.
நிறைய பேர் புதிய முதலீடு நீங்கள் செய்வீங்க, லாபகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் ஒரு பொருளை கொள்முதல் செய்யறதுக்கு முன்னாடி அதை விலையை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது நல்லது. இதனால் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்க குணங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கக்கூடிய தன்மை, இந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சிருக்கிறது அனுகூலம்தான். நிறைய வருமானம் பெறக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனோட பிடியில் மற்ற கிரகம் இருக்கிறதால கட்சியில் எந்த தொந்தரவும் இல்லை. பேச்சில் தான் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அதனால பேச்சில் கவனமாக இருங்க. ஆதரவு கட்சியில் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க போகிறீங்கன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்வித்துறைக்கு சம்மந்தப்பட்ட கிரகம் உங்களுக்கு உதவியாக இருக்குதுங்க. ஆசிரியருடைய ஆதரவு, பெத்தவங்களுடைய ஆதரவு, கல்வி நிலை சிறப்பு, விசேஷ உயர்கல்வி பெறத்துக்கு உண்டான வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் நீங்கள் முழு கவனம் கொடுத்தீங்கன்னா விட்டதை பிடிக்கலாம். படிப்பில் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு தான். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பயிர் வளர்ச்சி சிறப்பாக இருக்குதுங்க. தண்ணீர் பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட அடிப்படை வசதி கிடைக்கும். அளவோட மழை, வயல் பணிக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு உதவி கிடைக்கிறது, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கடினமான உழைப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். அதே சமயம் உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்கள். அதே மாதிரி உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். அடிப்படை வசதிக்கு எந்த குறையுமே இல்லாத அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல நன்மை காத்திருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே சொந்த பந்த வகையிலையும் சரி, நண்பர்கள் வகையிலையும் சரி கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். பேச்சால் பதிப்பு நீங்கள் சாதாரண பேசுகிற விஷயத்துக்கு கூட தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசியிருப்பாங்க. மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்திருப்பாங்க. அந்த நிலைமை மாறக்கூடிய வாய்ப்பு தான். இனி இனி நீங்கள் எங்கே போனாலும் மதிப்பு மரியாதை உண்டாகும். ஏன்னா இந்த நேரம் நீங்கள் எடுக்கிற முடிவு சிறப்பாக இருக்குது. நீங்கள் தொடங்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றி தரக்கூடிய அமைப்பு தான். குழந்தைகளுடைய கல்வியாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். குரு பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களாக இருந்தால் இந்த நேரம் மனசுக்கு பிடிச்ச நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்கும். கருவுற்றிருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் சுகப்பிரசவம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரிங்க, தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்கள். அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. முருகப்பெருமான் வழிபாட்டு இந்த நேரம் கூடவே செஞ்சுக்கிறது நல்லது. செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. அதனால் எந்த காலமுமே மேஷராசி அன்பர்கள் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டை செஞ்சுக்கிறது சிறப்பு தான். ஆனால் இந்த நேரம் கந்தவேல் முருகனுடைய அனுகிரகங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இதனால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்குமே உங்கள் குல தெய்வ கோவிலில் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்கள் குலதெய்வ கோவிலில் மாதத்துக்கு ரெண்டு முறையாவது தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. பல பிரச்சனைக்கு ஒரே தீர்வு, தலைக்கு வர்றது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களே, அப்படி உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயம் நடக்குன்னு நினச்சிங்கன்னா குலதெய்வ வழிபாட்டையும் கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டங்களை நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் நெருக்கடி கொடுக்குங்க. அதாவது வேலை நெருக்கடி கொஞ்சம் குடும்பத்தில் காட்டுவீங்க. அதனால் குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே தனிமை நடந்துக்க பாருங்கள். மற்றபடி சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கையில் ஆயுள் ஆரோக்கியத்தில் தொல்லை இல்லை. முன்னாடி விட இந்த நேரம் நல்ல முன்னேற்றம் தான். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். இந்த நேரம் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்பாலின வகையில் எச்சரிக்கையாக இருந்துக்கிடுங்க. குடும்பத்தில் குழப்பங்கிறது இருக்கும். அதனால எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி எல்லா வேலையும் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். நட்பு வட்டங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். சுக்கிரனோட அமைப்புமே பண வருமானத்தில் எந்த பாதிப்புமே இல்லை. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் ராசி அதிபதி செவ்வாய் சூரியனும் இணைஞ்சிருக்கிறாங்க. உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வேலையில் பொறுத்த வரைக்குமே கவனம் கொடுக்கணும். ஆனால் வேலையில் நல்ல மாற்றம் இறுதியில் காத்திருக்குது. இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பு இல்லை. ஆயுள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை. ஆனால் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாரங்களாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.